Welcome back to our channel. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் அழகர் கோயில் டு சத்திரப்பட்டி பார்த்து போகிற ரோட்டில். இது வந்து சத்திரப்பட்டி பார்த்து போகிற ரோடு. அழகர் கோயில் டு சத்திரப்பட்டி பார்த்து போகிற ரோட்டில் சிங்கப்பூர் சிட்டியில் approved plot, DTCP approved plot. ஒரு வடக்கு பார்த்த பிளாட்டை வந்து பார்க்குறோம் நம்ம. ரோடுக்கு வந்து காசு கிடையாது. மெயின் ரோடு என்ட்ரன்ஸ் வந்து 60 அடி ரோடு. நேராக பார்த்தீங்கன்னா அது வந்து சாய்பாபா கோயில். இதில் ஃபஸ்ட்டு ரைட்டில் எடுக்கிறோம். மெயின் ரோடு அப்ரோச்சிலேருந்து, பஸ்ஸு போகிற அப்ரோச்சிலேருந்து 150 மீட்ரு வரும் இடம். நம்ம பார்க்க போகிற சைட்டு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஃபுல்லாக அழகர் கோயில் மலை. இதில் உள்ளே நம்ம போனோன்னே இந்த லெஃப்ட்டில் வந்து நம்ம திரும்புகிறேன். இது ஃபுல்லாமே பிளாட்டுக்கு தான். இது 30 அடி ரோடு. லெஃப்ட் சைடில் இருக்குது சாய்பாபா கோயில். நேராக வந்து ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் போய்கிட்டு இருக்குது. இதில் ரைட் சைடில் 7வது பிளாட் வரும். இந்த பெரிய கல் ஒன்று இருக்கு இல்லையா, இதுக்கு அடுத்த பிளாட்டு North Facing. North Facing 40க்கு 60. இந்த சின்ன ப்ளூ கலர் கல் இதிலேருந்து பின்னாடி வந்து அந்த ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அது வரைக்கும் ரோடு ஃப்ரண்டேஜ் 40. அந்த மூணாவது கல் தெரியுது இல்லையா, அது வரைக்கும் வருது. ஒரு கிரவுண்டு நிலம் 40க்கு 60, 30 அடி ரோடு. ரோடுக்கு வந்து காசு கிடையாது, ரோடு வந்து ஃப்ரீ. இதில் வந்து இந்த செடி இருக்குது இல்லையா, இதில் ஒரு கல் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் 40க்கு 60, north facing, approved plot. ரொம்ப லோ பட்ஜெட் தான், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இங்கேருந்து பஸ்ஸு போகிற ரோடு அப்ரோச்சு வெறும் 150 மீட்டர்ஸ் தான் வரும். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.